Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, அலட்சியப்படுத்தினால் நிச்சயம் நடக்காது. இன்னும் சற்றே நேரத்தில் நீ விரும்பிய எந்த உறவாக இருந்தாலும் உன்னை அழைத்து பேச போகின்றார். நீ யாரிடம் இரக்கப்பட்டு சில விஷயங்களில் விட்டு கொடுத்து போகின்றாயோ அவர்கள்தான் சில நேரங்களில் உன்னை படுகொலியில் தள்ளும் செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். ஆனால் அதனால் நீ மனம் உடைய வேண்டாம் தங்கமே. உன் உள்ளத்தின் தூய்மையை நான் அறிவேன். நீ செய்யும் நல்லது எப்போதும் வீணாகாது. நான் உன்னை நிச்சயம் காப்பாற்றுவேன். உன் வாழ்க்கையில் வந்து சேரும் தவறானவர்கள் ஒரு நாள் தாமாகவே விலகி போவார்கள். நீ செய்ய வேண்டியது உன் கடமையை செய்து என் நாமத்தை நினைத்து நிற்கும் நிலை. அப்பொழுது என் அருள் உன்னை சுற்றி காக்கும். என்னுடைய அருளால் எப்போதும் நீ நன்றாகவே இருப்பாய் தங்கமே. உனக்காக நான் தரும் இன்று அருள் வாக்கு. இன்று நீ எதிர்பார்க்காமல் கிடைக்கும் ஒரு நல்ல செய்தி உன் மனதை மகிழ்ச்சி அடைய செய்யும். நீண்ட நாட்களாக காத்திருந்த வாய்ப்பு உன் வாசலை வந்தடைந்து நிற்கின்றது. உன் அச்சங்களை எல்லாம் விட்டு விலகு. உன் முயற்சிகள் வீணாகாது. என் அருளால் உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் ஏற்படும். நான் உன் அருகில் இருந்து உனக்கு வழி காட்டுகின்றேன், பாதுகாப்பும் தருகின்றேன். என் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் ஆரம்பித்து விட்டது. நீ விரும்பிய அந்த உறவு, அந்த உறவு இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லை. எப்பொழுதும் அந்த உறவையே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். எங்கு சென்றாலும் எப்போது சென்றாலும் அந்த உறவின் மேல்தான் உன்னுடைய ஞாபகம் இருக்கின்றது. அந்த உறவு என்னிடம் ஒரு முறை பேசினால் கூட போதும் என்று நீ நினைத்து ஏங்குகின்ற அந்த உறவு இன்னும் சற்றே நேரத்தில் உனக்கு அழைப்பு விடுவார் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் புதிய நிம்மதி, வளம், மகிழ்ச்சி, ஆதரவு இதையெல்லாம் நீ வரவேற்கும் நேரம் வந்துவிட்டது. ஆகையால் மனதில் எதையும் சுமையாக வைத்துக் கொள்ளாதே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஜெயிக்க போகின்றாய். உன் புண்ணியத்தின் பலன் இப்போது கிடைக்கப் போகின்றது. கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பிலும் மகிழ்ச்சியாக இரு. அது உனக்கான புதிய வாழ்க்கையின் ஆரம்பம். நான் இருக்கின்றேன், உனக்காகவே இருக்கின்றேன். Vetrivel முருகனுக்கு அரோகரா.